உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன?
தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தால் அவர்களுடைய அந்த அதிகாரத்திற்குள்ளாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சுதந்திரமான அமைப்பு. உச்சநீதிமன்றத்தோட வழக்குல அவங்க நிறைய விஷயத்த சொல்றாங்க. நாங்க எப்படியெல்லாம் வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை கண்டறிவது, இதெல்லாம் ரொம்ப ரெகுலரா இருக்கிற விஷயம் தான். புதுசா ஒண்ணுமே தேர்தல் ஆணையம் கொண்டு வரல. வழக்கமா இப்ப சொல்லப்படுகின்ற SIR அப்படிங்கறதே நம்ம தேர்தலுக்கு முன்பாக 2 தடவை 3 தடவை வாக்காளர்களை அடையாளம் காண்பது, நீக்குவது, இறந்தவர்களை நீக்குவது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது அப்படிங்கறதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கமான பணி. இதுல எந்த இடத்துல டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கோ அந்த இடத்துல அரசியல் கட்சி முகவர்களும் அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணலாம், அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதே போல சம்பந்தப்பட்ட நபர்களும் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் கொடுக்கலாம் அல்லது மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் SIR நாங்க பண்றோம் அப்படிங்கிறது புதிதான விஷயம் கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இதே மாதிரி SIR அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடக்கும். வாக்காளர்களுடைய புதுப்பிக்கும் பணி, சேர்க்கும் பணி, நீக்குகின்ற பணிங்கிறது regular job of the election commission. அதனால இதை பொலிட்டிசைஸ் பண்ணணுங்கிறதுக்காக காங்கிரஸ் தொடர் தோல்விகளால் மக்களுக்கு என்ன முகத்தை காட்ட முடியாதுன்னு தவித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் இந்த தேர்தல் ஆணையத்தை இப்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டுல இது வருதுன்னா தமிழ்நாட்டுல வழக்கமா எலெக்ஷன் ஸ்டேட்ல நடக்கிறதா தேர்தல் ஆணையம் பண்ணிட்டு இருக்கு, புதுசா எதுவும் இல்ல. யார் வாக்காளர்களாக வேண்டும் என்பது சட்டத்துல தெளிவாக வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. 18 வயசு ஆயிருக்கணும், இந்திய குடிமக்களாக இருக்கணும், குறிப்பிட்ட வருடம் அந்த முகவரியில் வசிக்கணும். இந்த விஷயத்தை யார் பூர்த்தி செய்தாலும் அவர்கள் வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ளலாம். யாரையாவது நீக்கினால் அவர்களுக்கு தேர்தல் ஆணையமே தவறாக நீக்கப்பட்டதை எதிர்த்து ஒரு படிவத்தை கொடுத்து அவங்க திரும்ப சேர்ந்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது SIR பார்த்து எதுக்கு பயப்படுறாங்கன்னு புரியல. நன்றி.